ஆமா, அந்த ஜலத்தோட தலைமையில கையை வைத்தால் பத்தி சாம்பலாகி விட்டானே, என்ன காரணம்?
சாத்தகி
என்ன?
தந்திரமாக வரத்தை வாங்கினான். நான் யார் தலையில் கையை வைக்கின்றேனோ அவர்கள் அபி பற்றி எறிந்து சாக வேண்டும் என்று வரத்தை வாங்கினான்.
ஓஹோ, வரம் கொடுத்த கை கையால் சரி.
வரம் கொடுத்த கையில கையை வைக்க பார்க்கின்றான். அவனை விடவே கூடாது என்ற காரணத்தால் என் தங்கைக்காக, அந்த உமா மகேஸ்வரி அவளுக்காக நான் அவனை அழித்தேன்.
ஆ ஆஹ ஆ ஆமா, உங்க மைத்துனனை காப்பாற்றி விட்டீர்கள்.
மைத்துனரை தன் கையால் தானாகவே கெட்டான் பத்மாசூரன்.
ஆ பத்மாசுரன்.
வரத்தை வாங்கினான்.
ஆ ஆ சரி, இவ்வளோ மரம் இருக்குது, இவ்வளோ செடி இருக்குது, இவ்வளோ கொட்டை இருக்குது, அந்த கொட்டையில உங்க மைத்துனன் எங்க இருக்கிறாருன்னு யாருக்கு தெரியும்?
வரத்தை வாங்கிக் கொண்டு அழிந்து விட்டான். அவர் எங்க இருக்கிறாருன்னு நான் பாக்குறேன்டா.
எப்படி?
மைத்துனா,
ஆனா திருப்பி என்ன கொட்டாரா மாத்தக்கூடாது.
ஒன்ன மாத்த மாட்டேன்.
அதான் கேட்டேன்.
மைத்துனா,
பத்மாசுரா, ஏய், என்ன நீ உன் நாட்டில் போகுறியா? ஏய்
எங்க குரலு கேட்குதா கண்டி ஆளுதான் ஆள்.
குரல் மட்டும் கேட்குது, எங்க இருக்கிற தெரியலையே.
ஆஹா, அதை பத்தியா சட சடையா தொங்குது அந்த அது ஒரு கொட்டா,
என்னது என்னது கொட்டையா? ஏய்,
அந்த ஒரு சட சடையா தொங்குது கொட்டா கொட்டா. அங்க பாரு,
கொட்டாட மாத்தி பாக்குறேன். போன
நீ கொட்டை வேஷம் தானே போட்டு வந்துக்கிற, அந்த கோட்டையில இருக்கிறாரு, அங்கதான் வந்து கேட்குது குரல்.
அந்த கொட்டையில இருக்கிறாரு.
ஆமா,
அந்த கொட்டையை உடைச்சு எடுத்துப்பா.
சரி கூப்பிட்டு பாரு.
மைத்துனா,
டேய் பத்மாசுரா, எப்படியாகிலும் குரலை மாற்றி பேசிவிட்டார்.
பத்மாசூரனா? ஆ,
ஈசனை சுலமாக ஏமாற்றி தலைமையில கை வச்சு தானே இவ்வளவு வேலை சொல்ற நீ. ஏய், எப்படி அழைத்தால் நான் என்ன
மைத்துனா,
நான் பத்மாசூரன் இல்லை,
வரக்கூடாது போடா.
நான் பத்மாசூரன் கிடையாது.
என்னுடைய மைத்துனன் நாராயணன் சொல்லு, என்னுடைய மைத்துனன் நாராயணன் சொல்லு.
இந்த மாதிரி பேசினாலே பத்மாசூரன் தான் வந்திருக்க, வரவே மாட்டாரு. முண்டா முண்டா யோசனை சொல்றத பாரு.
ஐயோ, நான் சொல்ற மாதிரி கேளு, வருவாரு. ம்,
மைத்துனா,
ஏய் ஏண்டே சுவாமியும் கூட்ட வாயால வார்த்தையால இப்போது மைக்ரோ இன்னும் உருவ உருவம் சொல்லி அழைக்கிறாயா? எப்படி அழைத்தால் நான் என்ன வரமாட்டேன் போ.
உருவம் உருவம் மாறி கொண்டு அழிக்கிறமா? என்னடா அது உருவம் மாறி கொண்டு அழிக்கிறேன்னு சொல்றாரு?
உருமாறி கொண்டு அடிக்கின்றேன் என்று நினைக்கின்றான்.
நான் நாராயணன் தான், உன்னுடைய மைத்துனன் தான் சொல்லு.
உம் மைத்துனா, உன் மைத்துனன் நாராயணன் தான் வந்திருக்கின்றேன்.
என்ன
வைகுந்த வாசன்
உண்மையாக, நிச்சயமாக.
நம்பி வரலாமா?
எந்த கோட்டையில இருக்கிறிய பொட்டா?
ஏய், அவரை பார்த்து பொட்டன்னு சொல்லாதடா முண்டம்.
ஐயோ, பொட்டை கோட்டையில இருக்கிறியா கெட்டா கோட்டையில இருக்கிறியான்னு யாருக்கு தெரியும்?
நீ மரத்து கொட்டையில் இருக்கிறாரு.
அந்த கோட்டையில தான் பார்க்கலாம். அதை வெடிச்சு வராரு, அதை வெடிச்சு வராரு, அந்த கொட்டை வெடிச்சு வெளியே வராரு.
மைத்துனா வெடிச்சு வராரு. ம்,
இந்த உலகத்தை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு? காய்ப்புள்ளி ஐக்கியமாகிவிட்டேன்.
ஏன் அந்த அளவுக்கு தூக்கமா?
தூக்கமா? தூக்கம் வருமா?
அதானே கேட்கலாம். இல்ல கொட்டை உள்ளே
மைத்தினா
ஆஹா, ஐயோ, நான் காண்பது கனவா இல்லை நினைவா?
என்ன இது? இவர் வந்து திருச்சேரி எனக்கு வந்தார் இல்ல, அவரு ஓராத்துக்கு ஆரம்பிச்சாரு.
குடிக்கிற பத்தி போகிற பாரு முண்டா. அவரு என்னடா குடிக்கிற?
நீ தள்ளு,
ஏன்
இரு ஒரு பக்கமா.
கொஞ்சம் கொஞ்சம் ஒதுக்கு.
ஏன்?
மறைக்கிறாயடா, மறைக்காதே.
ஆ ஆ இரு, நீ அங்கே இரு, அங்கே இரு.
நீ இந்த பக்கம் தானே இருந்த, இங்க எங்க மறைக்குது?
என் அன்பே, என் அழகே, என் ஆறுயிரே,
ஆ ஆ அன்பே அடகு வச்ச மொழி போன சொம்பே
அது
என்ன நான் பேசுகிறேன்?
ஆறு ஒயரு இருக்கிற ஒயருக்கு வேலை இல்லையே அப்படின்னு சொல்ற.
ஆறு வயிறா? வயிறு வாயா? வாயை பத்தி அவருதான் ஆறு.
அந்த பிரம்மதேவனுக்கு எப்படி ஏன் தான் ஓட வந்தீரையோ?
ஏன்?
இந்த பிரம்மதேவன் உலக மக்களை பெண்களை எல்லாம் படைத்தார்.
ஆ
எல்லாம் பெண்களுக்கு அழகு கொடுத்தானா?
ஆ
எந்த பெண்களை விட இவனுக்கு ஒரு படி உயர்த்தி கொடுத்து விட்டார் அழகு.
ஆ ஆமா, ஒரு படி அர்த்தமா கொடுத்தாரு.
என்ன தாத்து?
வெறுத்து வெறுத்து வெறுத்து, ஐயோ வெறுத்து.
என்ன தாத்து? ஏய்
நீ அவன்கிட்ட பேசாத, நீ உள்ள போ.
ஏன்
நீ வேலை
எங்க அக்கா விட்டு நான் போக மாட்டேன்.
அக்காவா?
ஆ
தாத்துக்கு
அக்கா தானே, நான் பாத்துக்கிறேன்.
ஆ
இவனை இன்றைக்கெல்லாம் பார்க்கலாம்.
ஐயோ,
இனிமே இதெல்லாம் வேலை இல்லை.
என்னது? என்ன சாமி
இது திரிசூலம்.
இதுவா திருச்சூலமா? எங்க பல்லாவரம் மலையில இருக்குது அதுவா?
டேய், அது என் பேரு தான் வந்துருக்கிறாங்க பேரு.
அதான் திருச்சூலம்.
என் கையில் இருப்பது சக்தியால் அளிக்கப்பட்ட திரிசூலம்.
ஆ
இதை வைத்துத்தான் எல்லா ஜீவராசிகளுக்கும் நான் படியளப்பு வழக்கம்.
இதை கூட ஆ ஆ இதுல
இந்த நேரத்துல இந்த வசனம் தேவையா?
இது
எங்களுக்கு அது ஒரு விவசாயம் இல்லை.
சரி,
எடுத்துவா. இவளை இன்றைக்கெல்லாம் பார்க்கலாம், என் இழப்பெல்லாம் தீர்க்கலாம், தீர்க்கலாம், தீர்க்கலாம்.
என்ன இன்றைக்கு
ஐயோ, இவள் அண்டையிலே நின்று ஆலிங்கனம் செய்தால் அந்த பண்டரிக்கு போன சுகம் இவள் பார்வையில் காண.
பார்வையில் காணலாம் காணலாம்.
என்னை ஏறிட்டு பாருடி, என்னை ஒதுக்கி விடாதே, என்னோட அழைத்துக் கொள். என் உயிரே, என் உடலே, என் உயிரினும் மேலான உறவே, வா. அலைந்தால் மகாராணி, இல்லை என் மருத ராணி, என்னை அறியாமலே.
ஐயோ மைத்ரா, நான் சொல்றேன் கேளுங்க. கேளுங்க, விளையாட்டு.
என்னை அறியாமலே என்ன உள்ளம் கொள்ளை போனதே, என்னை அறியாமலே என்ன கொள்ளை போனதே. உனக்கு நான் உனக்கு
நான் சொல்வதை கேளுங்கள். ஏன் உங்களுக்கு இந்த விபரீத விளையாட்டு?
வா.
வேண்டாம், நான் வரமாட்டேன்.
நான் பார்த்தேன் பெண்களை, கலைமகள், அலைமகள், மலைமகள், இந்த தேவியாரை பார்த்தேன். அது மட்டுமா, இந்த தேவிலோகத்திலே தேவியன் சபையிலே அரம்பா, ஊர்வசி, மேனகா, திலோத்தமா நான்கு நாட்டியம் ஆடுகிறார்கள். ஆனா அழகில் சிறந்தவர் ரதிதேவி என்று சொல்வார்கள். ஆழ்வார்க்கு அவரை ஆண்டு வரக்கூடிய காமன் பக்கத்துக்குரிய மனைவி ரதி, அவளோடு ஒப்பிட்டு பார்த்தாலும் அதுவும் குறைவாக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் தெய்வீக நாட்டே நான்கு நாட்டியமார்கள் இருக்கிறார்கள். அந்த நான்கு நாட்டியமார்களில் இவரும் ஒரு பெண்ணாக இருப்பாரோ? ஐயனாகி பிரம்மதேவன் எனக்கென்று படைத்து விட்டால் போல் தெரிகிறது. நான் என்னைய மகிழ்ச்சியே.
மைத்ரா, வேண்டாம்.
இவர் தேவரூப வதனி தேவரூப வதனி வதனி காலம் பெண் போன்றது, கடமை பொன் போன்றது.
அதனால்
காலத்தின் பயிற்சியில் சொல்கிறார்கள். நாம் இருவருக்கும் இந்த காலம் கனிந்து வருகிறது. வா அன்பே, வா.
வேண்டாம் மைத்ரா, விட்டு விடுங்கள். வேண்டாம், வேண்டாம், வேண்டாம்.